நாற்பது சென்டில் ஒரு கிழங்கு மாத்திரம், அதாவது அதிசயமாக பதினஞ்சு கிலோவில் விளைஞ்சிருக்கு. ஆனால் வய ஃபுல்லாக இந்த மாதிரியே இருந்தது அப்படின்னா விவசாயிகள் முன்னேறிடுவோம். அதனாலேயே கடவுள் நமக்கு ஒரே கிழங்கு போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காப்புல.
மாட்டுக்கு இப்போ ஸ்டாலின் ஐயா அதில் க கருத்தில் கொண்டு இதை மாதிரி விளைபொருட்களில் உழவர் சந்தையில் கொண்டு போய் விற்று அந்த வியாபாரிகளுக்கும் இடைத்தரகர் இல்லாமல் விவசாய விவசாயிகளுக்கும் நேரடியாக கிடைக்காக்கல ஏதாவது வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது ஃபுல்லாகவே நம்ம ஊரில் சேனக்கிழங்கு புதுசாக பயிரிட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கூட ஏற்கனவே ஒரு வீடியோ சேனக்கிழங்கு எப்படி பயிரிடலாம் அப்படிங்கிறத அப்லோடு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம சேனக்கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்தப்பா வயலில், அதை தான் பார்க்க போகிறோம். இதில் விதைகளையும் விற்கிற கிழங்கும் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வாரேன் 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 உங்ககிட்டே வாரேன். அம்மா, இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா விதை வட்டுன்னு சொல்லுவோம். இதை போட்டோம் அப்படின்னா நாலுலேருந்து மூணு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் வரலாம். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது விதை விரலி, அந்த கிழங்கோட பெரிய கிழங்கோட சைடில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இப்படி உடச்சி வச்சுருப்போம். இதை போட்டோம் அப்படின்னா நமக்கு நூறு கிராம் சைஸ்லேருந்து இதுவும் நமக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் விற்கிறதுக்கு கொண்டு போகிற அளவுக்கு வரும். இந்த போட்டுற வேண்டிதான். தாத்தா தான் நம்ம ஒரு வைஸ் பிரசிடென்ட், துணைத் தலைவர், உபத்தலைவர். ஆமாம், என்ன தாத்தா ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்குமா தாத்தா? ஒன்றரை கிலோ தான் இருக்கும் கிலோ. ம், தாத்தாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது. தாத்தா சொல்லுறது ஃபுல்லாமே எப்படி இருக்கும்னா சிந்தனை பண்ணது மாதிரி இருக்கும். காக்கநல்லூர் விவசாயி கணேசப்பா, எப்பா சேனக்கிழங்குல உங்களுக்கு லாபம் எவ்வளோ கிடைச்சிது? நீங்கள் சொல்லி ஆகணும்.
இது பார்த்தீங்கன்னா இந்த சேனக்கிழங்கு சுமார் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும்.
ம்,
இது நேற்றைய நிலவரம் வந்து நாற்பத்தி ஏழு ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
இது விவசாயம் வந்து லாபம் தான் போடும். நம்ம விரும்பி பார்த்தோம்னா லாபம் போடும், விரும்பாமல் பார்த்தோம்னா நட்டை போடும். எது முழு மனதோடு பண்ணலாம் லாபம் அடையலாம், மனது இல்லாமல் பண்ணால் நட்டம் தான் அடையும். அதனால் விவசாயத்தை எல்லாரும் நல்ல மனசோடு பாருங்க. நல்ல சாணி உரம் சாணி உரம் அடிங்க.
நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல லாபம் சம்பாதிக்கலாம்.
லாபம் சம்பாதிங்க, நல்ல லாபம் சம்பாதிங்க. மண் வளத்தெல்லாம் மீட்டெடுப்போம்.
மண் வளத்தை வந்து மண்புழுக்கள் வந்து கொள்ளாதீங்க.
ம்
இயற்கை உரத்தில் மாறுங்க. செயற்கை உரம் போட்டால் மண்புழு பூரா கெட்டு போயிடுது. இதில் வந்து அதனால் நீங்கள் பெரும்பாலும் ஒரு சா சேனை போடுறதுக்கு வந்து குருணிக்கு ஒரு அரை லோடு, ஒரு பத குறைபாடுன்னா ஒரு லோடு சாணி உரம் அடித்து இதை மாதிரி விரலியை போட்டிங்கன்னா
எட்டு சென்ட்டு எட்டு சென்ட் ஒரு லோடு.
எட்டு சென்ட் நிலத்துக்கு ஒரு லோ ஒரு லோடு சாணி உரத்தை அடிச்சிங்கன்னா இதை மாதிரி விரலியை போட்டிங்கன்னா இதை மாதிரி கிழங்க நீங்கள் அடுத்த ஒரு பத்து மாதம் கழித்து இதை மாதிரி கிழங்கு ஈல்டு கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம போட்டுட்டு வீட்டில் இருந்தோம்னா ஈல்டு கொடுக்காது. அதுக்கு தே தேவையான டயத்தில் தண்ணி பாய்ச்சி உரம் இட்டு பிள்ளை பிடுங்கினா தான் இதை மாதிரி ஒரு வருஷம் கழித்து வரும். இப்போ இந்த ஒரு கிலோ கிழங்கு ஐம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கி இடைத்தரகர்கள் மூலம் இப்போ எங்ககிட்ட இருந்து ஐம்பது ரூபாய்க்கு எடுக்காங்க. அடுத்தால உங்களை மாதிரி பொதுமக்கள்கிட்ட வரும்போது இதோட ரேட்டு எழுபத்தஞ்சு ரூபா ஆயிடுது. இதுக்கு ஒன்றுமே செய்யாமல் ஒரு மேல் முதலும் போடாமல் அடுத்தால சம்சாரிட்ட வந்து சேர்றதுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா இடைத்தரகர்கள் கூட வைக்காங்க. இது வந்து அரசாங்கம் நேர கவனத்தில் ஈர்க்கொண்டு விவசாயிலேருந்து நேரடியாக கொ நெல்லை கொள்முதல் பண்ணி மேற்கொள்ள விவசாய பொருட்கள் அனைத்தையுமே கொள்முதல் பண்ணணும். கொ பண்ணால் தான் விவசாயி விளங்குவான். இல்லைன்னா விவசாயி ஒன்றும் செய்ய மாட்டான், மருந்தை குடிச்சிட்டு தான் சாவதாக இருப்பான். அதனால் அரசாங்கத்தினுடைய கோரிக்கை என்னவென்றால், இதை மாதிரி விளைபொருட்களை தனிநபர் தலையீடு இல்லாமல் நேரடியாகவே உழவு சந்தை அந்த சந்தைன்னு சொல்லுதாங்க. அது ஒன்றும் செயல்பாட்டில் இப்போ இல்லை. அது கலைஞர் ஐயா ச உத உழவர் சந்தைன்னு கொண்டாந்தார். இப்போ உழவர் சந்தை எங்கெங்கே நடக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஸ்டாலின் ஐயா அதில் க கருத்தில் கொண்டு இதை மாதிரி விளைபொருட்களில் உழவர் சந்தையில் கொண்டு போய் விற்று அந்த வியாபாரிகளுக்கும் இடைத்தரகர் இல்லாமல் விவசாய விவசாயிகளுக்கும் நேரடியாக கிடைக்காக்கல ஏதாவது வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.